Hello all, welcome to Media Shines family. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் தவிர வேறு எந்த பொருட்கள் வாங்கினா ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்குறது அதிர்ஷ்டம், செல்வம் பெருகும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப காலமாக இருந்து வர ஒரு நம்பிக்கை. முதல்ல அட்சயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அட்சயம்ங்கிற வார்த்தைக்கு ஒருபோதும் குறையாது அப்படிங்கிறது தான் பொருள். அட்சய திருதியை வந்து 30ஆம் தேதி ஏப்ரலில் கொண்டாடப்படுது. அட்சய திருதியை அன்னைக்கு தங்க நாணயம் இல்லைன்னா தங்க நகை வடிவில் ஏதோ ஒன்று வாங்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் தங்க நகை வாங்க முடியாது. எல்லாரும் பொருளாதார அளவில் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ தங்கம் கொண்டு வர்றது புனிதம் தான். ஆனால் வாங்க முடியாதவங்க வேறு எந்தெந்த பொருள் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி வாங்கலாம். தங்கம் மாதிரியே நீங்கள் அட்சய திருதி அன்னைக்கு வெள்ளி நகையை வாங்கலாம். சில பேர் வெள்ளி வாங்குவாங்க, ஏன்னா அது வந்து மகாலட்சுமிக்கு நெருக்கமான ஒன்றா கருதப்படுது. அட்சய திருதி அன்னைக்கு வெள்ளி வாங்குறது வாழ்க்கையில் சமநிலையை கொண்டு வரும்னு ஒரு ஐதீகம். அடுத்தது அட்சய திருதி அன்னைக்கு மக்கள் வந்து மண்பானைகள் வந்து நிறைய வாங்குவாங்க. தங்கம் வெள்ளி இல்லைன்னா விலை அதிகமாக இருக்கிறனால வாங்க முடியாதவங்க மண்பானை வாங்குவாங்க. பூமாதேவியோட இன்னொரு வடிவமாக மண்பானை கருதப்படுது. இதனால பூமாதேவியோட ஆசீர்வாதம் பூரணமாக கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே கருதப்படுது. அடுத்தது துளசி செடியை வாங்கலாம். உலகம் முழுசும் இருக்க இந்துக்கள் வந்து துளசி செடியை தெய்வமாக வழிபடுறாங்க. இது மகாலட்சுமியோட இன்னொரு வடிவம்னு சொல்கிறாங்க. வீட்டில் வந்து துளசி செடி இருந்தால் வீட்டில் இருக்கவங்க எப்போவுமே ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால அட்சய திருதி அன்னைக்கு வீட்டுக்கு துளசி செடியை கொண்டு வந்தால் மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் பூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை தான். அடுத்தது அட்சய திருதி அன்னைக்கு பருத்தி கூட சில பேர் வாங்குவாங்க. பருத்தினா காட்டன். பருத்தி வாங்குறது வந்து செல்வ செழிப்பை கொண்டு வருமானு நீங்கள் நினைக்கலாம். டெய்லி நம்ம சாமி கும்பிட்றப்ப கவனிச்சு பாருங்க, அதில் பயன்படுத்துகிற விளக்குல திரி யூஸ் பண்ணுறோம். திரி வந்து காட்டனில் செய்கிறது தான். எப்படி விளக்கு வந்து இருளை நீக்கி ஒளி கொடுக்குதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒளி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால பருத்தி வாங்குறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக அட்சய திருதி அன்னைக்கு கல்லுப்பு வாங்கலாம். கல்லுப்பு ஒரு கிளீனிங் ஏஜென்ட்டாக பயன்படுத்தப்படுது. கல்லுப்பு வந்து நெகட்டிவ் தாட்ஸை நீக்கி நல்லதை கொண்டு வரும். ஆயுர்வேதத்தில் கல்லுப்பு வந்து தீயதை விலக்கி நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால அட்சய திருதி அன்னைக்கு நம்ம வந்து கல்லுப்பு வாங்கினா வாழ்க்கையில் தீமை விலகி நன்மை நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா like, share and subscribe Media Shines channel. Thank you. Bye bye.